Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்னும் சில ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உள்ள சேர்த்துக்கலாம்ன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ ஒரு நாலஞ்சு பேர் தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு கடுப்போடு இருக்காங்க, ஓபிஎஸ் உள்ள வரக்கூடாதுன்ற மாதிரி. அவங்க ஓபிஎஸ் உள்ள வந்தாருன்னா கண்டிப்பாக அவங்களுக்குலாம் மிகப்பெரிய நெருக்கடி உண்டாகும்ன்ற அவங்க நினைக்கிறாங்க. குறிப்பிட்ட உதயகுமார் உதயகுமாருக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு பார்த்தாரு. இப்போ ஓபிஎஸ் வந்துட்டாருன்னா ஓபிஎஸ் கண்ட்ரோலாக போயிடும். அதே மாதிரி எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியும் அவர்கிட்ட போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதயகுமார்னால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஒன்று அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் இருக்கணும்னா கட்சியை விட்டு விலகிற போகிற சூழ்நிலை அந்த அளவுக்கு இக்கட்டான சூழ்நிலை ஆயிரும். ஸோ எடப்பாடி பழனிசாமி இருக்க, அப்புறம் ஜெயக்குமார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது ஓபிஎஸ் உள்ள வந்துட்டாருன்னா. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் வேணான்றாங்க. மித்தபடி பார்த்தீங்கன்னா யாருமே பெரிய லெவலில் சசிகலா ஓபிஎஸ் எதிர்க்கிற மனநிலை இப்போ முன்னாள் அமைச்சர்கள் இல்லை. குறிப்பிட்டு அவங்க பேட்டில் பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.